Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பப்பாளிக்காய் தயிர் கூட்டு. இது சாதத்து கூட தொட்டு சாப்பிட அருமையாக இருக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். பப்பாளிக்காய் எடுத்து தோல் சீவி நல்லா கழுவிக்கிட்டு அதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிடணும். பாருங்கள், எப்படி பொடி பொடியாக கட் பண்ண இது ரெண்டு கப்பு இருக்குது. ரெண்டு கட கப்பு அளவு அளந்து எடுத்திருக்கேன். இது மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஒரு கால் கப்பு தயிர், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு இவ்வளோ தான் தேவை. நம்ம எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம்.
கடாயை வச்சு காஞ்சதும் ஒரு டீஸ்பூன்.
தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக ஜீரகம், கருவேப்பிலை இவ்வளையும் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம நறுக்கிய பப்பாளிக்காயை போட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விடணும். அப்படின்னா தான் அந்த கூட்டு நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஒரு கப்பு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு விட்டு நல்லா மூடி வச்சு கொதிக்க விட்டுறணும். பாருங்கள், ஒரு மூழ்க அளவுக்கு தண்ணி விடணும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு, இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து வெந்து வரட்டு. பாருங்கள், நல்லா கொதிச்சு ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. தண்ணியெல்லாம் வற்றி வரணும். நல்லா கண்ணாடி இணங்க வரணும். பாருங்கள், எப்படி வந்துட்டுன்னு பாருங்கள். இப்படி இருக்கணும். நம்ம இப்போ இது இருக்கட்டு. அடுப்பை சிம்மில் போட்டுக்கிட்டு நம்ம இப்போ ஒரு மசாலா அரைச்சிடுவோம். நான் ஒரு கால் கப்பு மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும் தேங்காய். அதில் ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் போடுங்க. ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. ரொம்பவும் பட்டு போல் அரைக்காண்டா, ஓரளவுக்கு மீடியமாக அரைச்சி எடுங்க. இதை ஒரு சைடில் வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச தயிர் ஒரு கால் கப்பு தயிர் எடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவு தயிர் விட்டு எடுங்க. தயிர் எடுத்து நல்லா கடைஞ்சி வச்சுருங்க. ஒரு கட்டி இல்லாமல் இருக்கணும். இப்போ நம்ம பாருங்கள், நம்ம இப்போ அடுப்பில் பார்த்தா அது நல்லா தண்ணியெல்லாம் வற்றி போய் இருக்கும். இவ்வளோ தண்ணி இருக்கட்டு இருக்கட்டு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அதில் சேர்த்துருவோம். நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த இது ஒரு நிமிஷம் கொதிக்கணும். அப்படின்னா தான் அந்த பச்சை மிளகாயிலோட பச்சை வாசனை போகும். பச்சை மிளகாய் தேங்காயோட பச்சை வாசனை போகணும். இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. நம்ம என்ன இது கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும் உப்பு. நம்ம இனிமேல் தான் தயிர் விடணும். பாருங்கள், நல்லா கொதி வரட்டு. கொதி வந்ததும் நம்ம இறக்கிடலாம். பச்சை வாசனையும் போயிடும். பச்சை வாசனையும் போயாச்சு. இப்போ நம்ம இறக்கி ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம்.
பாருங்கள், நம்ம மாற்றியாச்சு. இன்னும் இதை அப்படியே ஆற வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம். பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து இப்போ நம்ம தயிரை விடணும். கொஞ்சம் நல்லா க வெது வெதுப்பாக தான் இருக்கணும். நல்லா ஆறுனாலும் பரவாயில்ல, அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடோடு விட்டுறக்கூடாது. நல்லா விட்டு நல்லா கலந்து விடுங்க. தயிர் உங்களுக்கு போதுமான அளவு விடுங்க. பாருங்கள், தயிர் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. உப்பும் பார்த்துருங்க. நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக இருக்குது இந்த தயிர் கூட்டு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.